வணக்கம் மக்களே. தலைவலி விரட்ட ஒரு டிப்ஸ், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. முதலில் இது சுக்கு, சாம்பிராணி, வெள்ளைக்கடுகு, விளக்கெண்ணெய், இதை மூன்றையும் சம அளவில் எடுத்துக்கொள்ளவும். நைஸாக அரைத்து ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வைக்கவும். அதை எப்பொழுது உங்களுக்கு தலை வலிக்குதோ அப்போது சிறிதளவு எடுத்து விளக்கெண்ணெய் ஊற்றி அதில் கலந்து நெற்றியில் பற்று போடவும். ஐந்து நிமிடம் கழித்து பட் நெருப்பனலில் லைட்டாக நெற்றியை காய்த்து மசாஜ் பண்ணவும். தலைவலி நன்றாகிவிடும். நாள்பட்ட தலைவலி இருந்தாலும் ஒரு நாளைக்கு மூன்று முறை இது மாதிரி செய்தால் தலைவலி திரும்பி பார்க்காமல் ஓடிவிடும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. நான் நிறைய முறை இதை செஞ்சிருக்கிறேன், இதனால பலன் பெற்றிருக்கிறேன். உங்களுக்கும் என்னால் முடிந்த ஒரு டிப்ஸ் உங்கள் தலைவலி தீர. Thank you மக்களே.